ஹனுமன் சஞ்சீவி மலை எடுத்து வந்த கதை பற்றி பார்ப்போம. ராம ராவண யுத்தத்தின் போது இந்திரஜித்தின் அஸ்திரத்தால் லட்சுமணன் மயக்கமடைகிறார். அவரை குணப்படுத்த இமயமலையில் உள்ள சஞ்சீவி மலையிலிருந்து அபூர்வ மூலிகை தேவைப்படுகிறது. விடியலுக்குள் அந்த மூலிகையை கொண்டு வந்தால்தான் லட்சுமணனின் உயிரை காப்பாற்ற முடியும். நேரமின்மையைக் கருதி அனுமன் உடனடியாக இமயமலைக்கு புறப்படுகிறார். அங்கே பல மூலிகைகள் இருந்ததால் சரியான மூலிகையை அடையாளம் காண முடியவில்லை. நேரம் வேகமாக ஓடிக்கொண்டிருந்ததால் அனுமன் ஒரு பெரிய உருவம் எடுத்து முழு சஞ்சீவி மலையையும் ஒரே கையால் தூக்கிக் கொண்டு இலங்கைக்கு பறக்கிறார். அனுமன் கொண்டு வந்த மலையின் மூலிகையை பயன்படுத்தி லட்சுமணனுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உடனடியாக லட்சுமணன் மயக்கத்திலிருந்து விழித்தெழுகிறார். அனுமனின் துணிச்சலான இந்தச் செயல் ராமரின் மனதை நெகிழச் செய்கிறது. ராமன் தனது தம்பியின் உயிரை காப்பாற்றிய அனுமனை அன்புடன் அணைத்து அவருக்கு நன்றி கூறுகிறார். அனுமனின் இந்த செயல் அவரது வலிமையையும் ராமரின் மீதான அவரது பக்தியையும் விசுவாசத்தையும் காட்டுகிறது.